வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் டீ, காஃபி இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க்ஸ் தானு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க மக்களே. டீ, காஃபி, பசும் பால் இதெல்லாமே நம்ம எப்போ எடுத்துக்கணும்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அது ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மூலம் செயல்பட்டு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்கிறதுக்கு வழிவகை செய்யும். அப்போ நம்ம காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் என்ன எடுத்துக்கிறது ஆரோக்கியம்னு கேட்டீங்கன்னா வெது வெதுப்பான சீரகத்தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அந்த சீரகத்தை அதை நீங்கள் ஊற வச்சிங்க பார்த்தீங்களா, அதை வெது வெதுப்பாக நீங்கள் வந்து சூடு பண்ணி வடிகட்டி அந்த சீரக தண்ணீரை மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அந்த நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாகும். இது நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்குது, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்குது. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். இது தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின்களான விட்டமின் ஏ, பி, சி ஆகியவை இருக்குது. இவை அனைத்துமே உயிர் சத்துக்கள். ஸோ இது வந்து தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் உதவியாக உங்களுக்கு வந்து இருக்கும். விட்டமின் சி எல்லாம் உங்களுக்கு வந்து அந்த உயிர் சத்து இருக்கிறதால இம்யூன் பவரை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக்கிறதுக்கும் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்குமே சீரகத்தண்ணீர் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த பலனை நீங்கள் முழுவதுமாக பெறணும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணுங்க. வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதன் மூலம் உங்களால் சில ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடும். ஸோ முழுவதுமாக இருக்கக்கூடிய சீரகத்தை சீரகத்தை வந்து நீங்கள் ஊற வச்சு அதை வந்து தனியாக பயன்படுத்திக்கோங்க, நலம் பெறலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடியது சீரக தண்ணீருங்க. ஸோ இதனால் நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை எதிர்த்து போராடுவதற்கு சீரகத்தண்ணீர் உதவிகரமாக உங்களுக்கு இருக்கும். சீரகத்தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து நமக்கு பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தையுமே உங்களுக்கு மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சீரக தண்ணீரினுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அலர்ச்சிக்கு எதிரான விளைவுகள், வயிறு மற்றும் வயிறு வலி போன்ற பிற நிலைமைகள் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. சீரகத்தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் கொண்டிருக்கிறதால பெண்கள் வந்து மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு மாதவிடாய் காலத்தில் கொஞ்சமாக சீரகத்தண்ணீர் உட்கொள்வது அவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ வெதுவெதுப்பான சீரகத்தண்ணீரை குடிக்கிறது நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்களை வந்து குறைக்கிறதுக்குமே உதவிகரமாக இருக்கும். ஸோ நாள்பட்ட நோய்களான பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி நோய்களை எதிர்த்து போராடி அந்த நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் நமக்கு பக்கபலமாக இருக்கும்.
செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். செரிமானத்தையும் மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது கல்லீரலில் பித்தங்களினுடைய அந்த பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துதுங்க. அப்புறம் அதே போல் ஃபாஸ்ட்டாக உங்களுடைய உடலில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்குமே ஹெல்ப் பண்ணுது. கூடுதலாக இது வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களை விடுபட வைக்குதுங்க. ஏன்னா சீரகத்தண்ணீரில் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சீரகத்தண்ணீரில் வந்து எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து எதி உங்களுக்கு அதிகப்படுத்தி தேவையில்லாத கலோரிகளை வந்து உங்களுடைய உடலிலிருந்து கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து எரித்து தொப்பையெல்லாம் குறைச்சி ஆரோக்கியமான கட்டுக்கோப்பான உடல் எடையை வந்து நீங்கள் பராமரித்துக்கிறதுக்கும் அதிக கலோரிகளை எரிக்கிறதுக்கும் செரிமானத்தை மேம்படுத்துறதுக்குமே சீரகத்தண்ணீர் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் இருக்குது. இது வந்து சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்குது. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக நீங்கள் ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீரை குடிக்கிறதால உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை உங்களால் தாமதப்படுத்த முடியும். ஸோ நீங்கள் மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை வந்து ஃபேஸ் பேக் மாதிரி முகத்திற்கு வந்து ஒரு பேக்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பளபளப்பான பொலிவு கிடைக்கும். சீரக தண்ணீர் உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே உள்ளிருந்து சருமத்திற்கு ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இறந்த செல்கள் அகற்றப்பட்டு சருமம் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு ஆரோக்கியமான யங்கான ஒரு ஃபேஸ் வந்து தெரியும். தோல் சுருக்கமெல்லாம் இல்லாமல் அந்த வயதான தோற்றமெல்லாம் இல்லாமல் யங்கான ஒரு சருமம் உங்களுக்கு கிடைக்குங்க. முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகின்றன மற்றும் முகப்பருவை அழிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையுமே உங்களுக்கு வந்து தடுக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை வந்து உடைக்குது. இது வந்து கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை ஏற்படுத்துது. ஸோ இதை கியூர் பண்ணணும் அப்படின்னா சீரகத்தினர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நார் சத்து இருக்கிறதால என்ன பண்ணணும் அப்படின்னா நம் உடலில் இருந்து நச்சுக்களை அது எளிதாக நமக்கு வந்து நீக்கிடும். அதனால் சீரகத்தண்ணீர் வந்து ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பானம் அப்படின்றதால அது அளவுக்கு அதிகமாக பருகுவதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அளவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிருந்து எதிர்த்து போராடி முகங்களில் இருக்கக்கூடிய நம்ம அந்த அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இதெல்லாம் நம்ம வெளியேற்றி கொள்ளும் போது முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இருக்காது. நமக்கு வந்து ஒரு இளமையான தோற்றத்தை கிடைக்கும். பிரகாசமான முகப்பருவற்ற மாசு மறுவற்ற பொலிவான சர்மம் வந்து சீரகத்தினை நமக்கு கொடுக்குங்க.
முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதை குடிக்கிறது உங்களுடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் வந்து மேம்படுத்துங்க. சீரக தண்ணீரில் வந்து புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கு. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கு மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்புகிறது. இது முடி உதிர்தலையுமே உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்துதுங்க. ஸோ உங்களுடைய தலைமுடிக்கு சீரக தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக உங்களுடைய தலைமுடியை நீங்கள் மாற்றிக்கலாம். பொடுகை எதிர்த்து போராடுவதற்கு சீரக தண்ணீரை உங்களுடைய தலைமுடியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணணும். தலைமுடி கழுவுனீங்கன்னா அந்த பொடுகெல்லாம் நீங்கள் எதிர்த்து போராடலாம். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே சீரக தண்ணீர் வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்தை கொடுத்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை பலம் பெற வைக்கிறதும் போஷாக்கு கொடுக்கும். அதனால் முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது என எதுவுமே இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல சீரகம் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு. இது வந்து ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கு. சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் தேவையில்லாமல் நம்மளோட ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்கிறதுக்கும் கெட்ட கொழுப்புகள் முன்னாடியே படியாமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுதுங்க. இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற கடுமையான பக்க விளைவுகள் நமக்கு வந்து எதுவுமே ஏற்படாது. இதயம் வந்து நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். ஸோ அதுக்காக நம்ம சீரகத்தை நீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது தான் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த கொழுப்புகள் எல்லாம் நீக்கி இதயத்தை வந்து நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும். ரத்த சோகை என்று சொல்லக்கூடிய அந்த அனிமியா பிரச்சனைகள் விடுதலை பெறுவதற்கு நீங்கள் சீரகத்தை நீர் எடுத்துக்கலாம். சீரகத்தில் இரும்பு சத்து நிறைந்திருக்குங்க. இது வந்து ரத்தத்தில் ஹீமோகுளோபின் உருவாக்கத்திற்கு தேவையானது. மேலும் இது நம்மளுடைய உடல் முழுவதும் ஆக்சிஜனை வந்து கொண்டு செல்வதற்கு அவசியம். ஸோ அப்போ குறைந்த ஹீமோகுளோபின் அளவுகள் இருந்துச்சுன்னா ஆக்சிஜன் சப்ளை முறையான அளவில் கிடைக்காதால உடல் சோர்வு, பலவீனம், தலை சுற்றல், குமட்டல், வாந்தி, உடல் வலி, உடல் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் டென்ஷனாகவே இருக்கும். இந்த இதெல்லாமே அனிமியாவுக்கான பல அறிகுறிகள் தான். ஸோ இதை வந்து நம்ம க்யூர் பண்ணணும்னா வளமான அளவில் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய சீரகத்தை நீரை நீங்கள் எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கொள்ளும்போது இரும்புச்சத்து கிடைக்கும். உங்களுடைய ரத்த சிகப்பணுக்கள் வந்து கரெக்டான லெவலில் வரும். ஸோ அதன் மூலமாக ரெட் பிளட் செல்ஸ் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும்போது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கிறதால அனிமியா பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டுறலாம். அப்போது இந்த ரத்த சோகை நோயாளிகள் வந்து சீரகத்தண்ணீரோட கருப்பு எள் சேர்த்து சாப்பிடுவது அதிசயங்களை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ரத்த சோகை பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சீரகத்தண்ணீரை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.